அந்த பொம்பளை கிடைக்க மாட்டேன் சார். அவ இந்த ட்ரெயின்லயே வரலன்னு நான் நினைக்கிறேன் சார்.
Don't worry. இதை பாரு, ரிசர்வேஷன் டிக்கெட்ல இருந்து அவ அட்ரஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மெட்ராஸுக்கு போன உடனே டி நகர் லேடிஸ் கிளப்ல அவளை கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி போறது மெட்ராஸ்? டிக்கெட் வாங்கினீங்களா?
என்கிட்ட பாஸ் இருக்கு, பயப்படாத.
எனக்கு
என் கூட வரும்போது நீ தாராளமா வரலாம்.
ஓகேயா? நீங்க செய்யறது ஏதாவது நல்லா இருக்குதா? ரோட்ல போயிட்டு இருந்தேன், என்னை பிடிச்சி ரயில்ல போட்டீங்க. கையில வேற ட்ரெஸ் கிடையாது, ஒரு தம்பி காசு கிடையாது. என்ன சார் செய்வேன்னு நினைச்சீங்க? இங்க வந்து பொம்பளை தொலைச்சு சொல்றீங்க. எனக்கு வீடு வாசல் கிடையாது நினைச்சீங்களா? என்ன விளையாடுறீங்களா? இது தெரியாம நான் கேட்கறேன்.
நீ ஒரு போலீஸ் ஆபீசர்கிட்ட பேசிட்டு இருக்க, மரியாதையா பேசு.
என்ன சார் நீங்க என்ன கோச்சிக்கிட்டீங்க? நான் என்ன சார் சொன்னேன்? மெட்ராஸ் போன உடனே டி நகர் லேடிஸ் கிளப்ல போய் அந்த பொம்பளை கண்டுபிடிச்சிடலாம் சார். என்ன சார் நீங்க?
நான் பேசுறேன்.
எஸ்.
கோயம்புத்தூர்ல இருந்து என்ன 2 பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அதுல ஒருத்தன் என்ன நல்லா தெரிஞ்சவன், அருக்கொலை கேஸ். அந்த 2 பேர்ல ஒருத்தன் சிஐடி ஆபீசர் மாதிரி இருக்கான். நான் அவங்களுக்கு தெரியாம ஏரோட்லயே இறங்கிட்டேன். அடுத்த வண்டியில வர்றேன். யார் நீங்க?
இங்க கலாவதின்னு யாராவது இருக்காங்களா?
கலாவதியா? அப்படிங்க யாருமே இல்லையே.
இங்கேயும் ஏமாத்திருக்கேன் sir.
Thank you.
Don't mention.
சார், யார் சார் இந்த மொட்டை? நம்ம பின்னாலே சுத்திக்கிட்டு இருக்கோம், பார்த்தாலே பயமா இருக்குது. யார் சார் இந்த மொட்டை?
வா சொல்றேன்.
ஹலோ, எஸ், வாங்க வாங்க, ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். Thanks.
எங்களுக்கு ஒரு ரூம் வேணும்.
ஹலோ, எஸ், ஹோட்டல் சொன்னா அப்படியா? ரொம்ப சரி சரி, thanks.
Sir, எங்களுக்கு தங்கறதுக்கு இடம் வேணும்.
ஹலோ, எஸ், ஹோட்டல் சொன்னா ரொம்ப சரி சரிங்க, தயார் பண்ணிடுறேன். Thanks. Hello hotel சொன்னா உங்களுக்கு என்ன வேணும்?
hello, எங்களுக்கு ரூம் வேணும்.
டபுள் ரூமா சிங்கிள் ரூமா?
டபுள் ரூம் தான் வேணும். போனை வச்சுட்டு நேரடியா பேசலாமா?
அடடே, நீங்களா? யாரோ போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டேன். உங்களுக்கு என்ன வேணும்?
அறை வேணும்.
அறையா?
பேசாம இருப்பா. எங்களுக்கு ஒரு டபுள் ரூம் வேணும்.
டபுள் ரூம் எதுவுமே இல்ல, சிங்கிள் ரூம்.
கீதா,
நீங்களா?
கீதா,
நான் இங்க ரிசப்ஷனிஸ்டா இருக்கேன்.
ஐ சி.
நீங்க?
நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா இங்க வந்திருக்கேன். இங்கதான் தங்க போறேன்.
சார், மேல ரூம் எடுத்துக்கலாமா இல்ல இங்கே பேசிக்கிட்டு இருக்கோமா?
I am so sorry. இங்க சிங்கிள் ரூம் தான் இருக்குன்னு சொன்னேன்ல.
விடாதீங்க விடாதீங்க, அவங்க தான் சொல்லிட்டாங்களே சிங்கிள் ரூம் தான் இருக்குது.
அதுவும் ரெண்டே ரூம் தான் இருக்கு. நம்பர் 8 16.
8 16 இவ்வளவு தூரம் இருக்கு சார். ஒண்ணு செய்யல, இந்த 8ஆம் நம்பர் ரூமைய 2 தடவை நல்லா கூட்டிங்கன்னா 16 ஆயிடுவேன்.
பேசாம இருப்பா. எங்களுக்கு அந்த ரூமே கொடுங்க.
Thank you. Bye.
உங்க பையனா?
இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போய் 8, 16 ரெண்டு ரூமையும் காட்டு.
வாங்க சார், வாங்க சார், வாங்க
வாங்க. கீதா, உன்னோட நான் நிறைய பேசணும்.
நீங்க ரூமுக்கு போங்க, நான் வரேன்.
Thank you.
Sir. Sir,
இதான் சார் 8ஆம் நம்பர் ரூம். 16 அங்கே சார்.
ராவணன், உன் ரூம்ல போய் குளிச்சுட்டு ரெடியா இரு.
எதுக்கு சார் குளிக்கணும்? நான் நேற்றே குளிச்சுட்டேன்.
தினம் ஒரு தடவை குளிக்கணும். போப்பா.
சார், உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சார்.
நான் ஒன்னும் குளிக்கல, அதுக்குள்ள சோப் போடாது.
வெறும் படம். சரி, நாம குளிப்போம். இந்த ரூம்ல குளிச்சீங்க, உள்ள போனா ஒரு பொண்ணு குளிச்சுட்டு இருக்குது. ஒண்ணு முடியாது. உள்ள ஆள் இருக்கும்போது 16ஆம் நம்பர் ரூம் ஏன் எனக்கு கொடுத்தீங்க?
அடடே, திரும்ப மாறிட்டா? 19ஆம் நம்பர் ரூம் லூசா இருக்கிறதுனால அடிக்கடி இப்படித்தான் மாறிக்குது. 16ஆம் நம்பர் ரூம் அதுவும். போங்க.
நீ போ.
Hi Geetha, you are really beautiful. Come on, take your seat.
Mister Shankar.
Silly mister ஆகுது. முன்ன கூப்பிடுற மாதிரி என்ன சங்கர்னே கூப்பிடு.
உங்க விலாசம், தொழில், எத்தனை நாள் தங்க போறீங்க எல்லாம் சொல்றீங்களா? ரிஜிஸ்டர்ல எழுதிக்கணும்.
அவசியம் சொல்லத்தான் வேணுமா?
ஆமா.
சரி, என் பேரு Shankar, care of dear Geetha, hotel Swarna.
விளையாடாதீங்க,
விளையாடுறது உனக்கு பிடிக்கலையா?
விலாசத்தை சொல்லுங்க.
All right, number 16, first street, Thillai Nagar, Trichy. போதுமா?
தொழில்
இப்போதைக்கு லவ் மேக்கிங்.
என்ன வேலை அதை சொல்லுங்க.
கீதா, வேலை தேடுறதுதான் இப்ப எனக்கு வேலை. அதுக்காக தான் நான் மெட்ராஸ்க்கே வந்திருக்கேன்.
எத்தனை நாள் தங்க போறீங்க?
வேலை கிடைக்கிற வரைக்கும்.
Thanks.
Geetha, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், புதுசா அறிமுகமானவன்ட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஏன் கீதா, 4 வருஷத்துக்கு முன்ன நாம பழையெல்லாம் மறந்துட்டியா?
பழைய சம்பவங்களை எல்லாம் சீக்கிரமே மறக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். முடியலையே.
கீதா, குடும்ப கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் பெருசா நினைச்சு நம்ம காதலை நிறைவேறாம செஞ்ச எங்க அப்பா காலமாயிட்டாரு.
அப்படியா?
ஆமா, அதுக்கப்புறம் உன்னை தேடி கண்டுபிடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனா நீ கிடைக்கல.
சங்கர், நீங்க மட்டும் ஜாதி, சம்பிரதாயம், அந்தஸ்து இதையெல்லாம் எதிர்த்து நின்று என்னுடைய கையை பிடிச்சிருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கை நிலையே மாறி இருக்கு.
இப்போ ஒன்னா இல்லை கீதா, உன்னை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன்.
என்ன கீதா ஒண்ணும் பேச மாட்டேங்கிற? கீதா, ஒருவேளை என்னால ஏற்பட்ட ஏமாற்றத்தினால மனசு ஒடிஞ்சு வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டியா?
என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் என் மனசுல உங்களை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது சங்கர்.
கீதா, நான் கொடுத்து வச்சவன்.
ஆனா நான் கொடுத்து வைக்காதவ சங்கர்.
என்ன கீதா சொல்ற? உன் போக்கே எனக்கு புரிய மாட்டேங்குது.
போக போக புரியும். வரேன் சங்கர். உங்களை அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு நாளைக்கு இந்த ஏழை வீட்டுக்கு வர முடியுமா?
நிச்சயமா நான் வரத்தான் போறேன், உங்க அம்மா கிட்ட பேசத்தான் போறேன். இரு இரு, அதுக்கப்புறம் உன்ன.
அடட, மறந்துட்டேனே, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஐயா, எல்லாத்தையும் நினைச்சுட்டேனே. இப்ப குளிச்சப்ப வேற என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறது? ஐயா, சரி, அந்த ஆள்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வேற ட்ரெஸ் வாங்கிக்க வேண்டியதுதான். வேற ட்ரெஸ் வாங்கிப்பேன். அந்த ஆள் ரூம் போட்டு எத்த கட்டிக்கிட்டு போவேன்? டவல். ஐயா, டவலு டவலுங்க, டவலு எப்படி கட்டி போயிட? சரி, அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க வேண்டியதுதான்.
அடடே, என்ன சார் இது? தவறோட கிளம்பிட்டீங்க. என்ன வேணும்? ஒண்ணு இல்ல. என்ன வேணுமா? வேணாம். சோப்பு வேணும்னா வாங்கிட்டு வரேன் சார். என்ன வேணுமா? உங்களுக்கு என்ன வேணும்?
என்னப்பா அது? பொம்பளைய பார்த்ததும் பூதத்தை பார்த்த மாதிரி பயப்படுற? சும்மா வா. அட கூச்சப்படாத வாப்பா. இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, வாப்பாண்ணா.
யாரா இருந்தாலும் நான் வரக்கூடிய நிலைமையில இல்லை சார்.
இப்படி வர போறியா இல்லையா?
வாங்க சார், வராதீங்க சார், சார் வேணாம் சார், வராதீங்க சார்.
அட என்னப்பா சும்மா இருக்கிற ஏன் வாப்பா? அப்படி பின்னாடி என்னப்பா?
நான் வரமாட்டேன் சார். பின்னால ஒண்ணு இல்லை.
என்ன என்ன?
ஒண்ணு இல்லை சார்.
ஏப்பா இதெல்லாம் நானா மேடையா? வந்து இவன் தான் என் ஃப்ரெண்டு ராவணன்.
ராவணனா
இதுதான் கீதா. எனக்கு முன்னமையே ரொம்ப
உங்களுக்கு உண்மையே ரொம்ப
தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்.
கீதா. இப்ப போயிட்டு அப்புறமா வரைய.
அப்புறம் வரீங்களா? இப்போ ராவணன் நிலைமை சரியில்லை, அப்புறம் வரீங்களா? என்ன வரும்போது கீழே இருந்தாங்க, அரை மணி ஆகல, அதுக்குள்ள ரூமுக்கு வந்துட்டாங்க. என்ன
You are correct mister Ravanan. Geetha தான் என்னுடைய எதிர்கால இல்லத்தரசி.
எப்படி ஒன்னாலும் இருக்கட்டும், அரக்கோணத்தை சாப்பிட கூப்பிட்டா மட்டும் போயிடாதீங்க சார். நமக்கு ஏன் சார் வம்பு?
அப்படிதான் ஒண்ணு இல்லப்பா, கீதா எனக்கு ரொம்ப வேண்டியவன். ஆமா, உன் ட்ரெஸ் எல்லாம் என்ன ஆச்சு?
நினைச்சுட்டேன், டவல் எடுத்தேன், டர்ரு. வேற ட்ரெஸ் வாங்கலாம்னு பார்த்தா கையில பணம் இல்ல, திடீர்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க.
சரி சரி, இந்த போய் புதுசா ட்ரெஸ் வாங்கி
கொடுங்க. அதனால இல்ல, பரவாயில்ல, thanks.
Ravanan, ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. நம்ம துரைச்சவன் தானே மொட்டை, அவன் கொலகார கும்பலை சேர்ந்தவன் நினைக்கிறேன். அந்த பெண்ணை எங்க நீங்க அடையாளம் காட்டுவீங்கிற பயம் அவனுக்கு இருக்கும். அதனால எந்த நேரமும் உனக்கு ஆபத்து வரலாம், ஜாக்கிரதை.
ஆமா, ஆபத்து வரைச்ச ஜாகிரதை எல்லாம் வேற எப்படி இருப்பான்? நல்லா இருக்கு சார் இது. கோயம்புத்தூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து ரூம்ல வச்சுவிட்டு எந்த நிமிஷம் உனக்கு ஆபத்து வரலாம் ஜாக்கிரதை. சார் செய்யறதா நீங்க மாட்டிக்கிறதுனா?
நான் இருக்க பயமே.
இல்ல, ஸ்டைலா தான் பேசுறீங்க. நான் இருக்க பயமே. பெரிய சாய்பாபா.
தைரியமா போப்பா, தைரியமா போப்பா.
ஏன் சார் கத்துறீங்க? தைரியம் போயிடுச்சு, நான் தான் இருக்கேன் சார். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது சார், நான் தைரியத்துல பாதி புலி.
பாதி புலிய?
ஆமா, புலி பதுங்கி பாயும், நான் பதுங்குவேன், அவ்வளவுதான்.
ஹலோ, நான் சங்கர் பேசுறேன். எஸ், சர்ணா ஹோட்டல்ல இருந்து. உடனே இங்க ஒரு வண்டி அனுப்புங்க. Thank you.
வாங்க சார், வாங்க வாங்க.
எனக்கு தங்குறதுக்கு ஒரு ரூம் வேணுமே.
சாரி சார், ஒரு வாரத்துக்கு எந்த ரூமும் காலி இல்லை.
அப்படியா? All right.